படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற
ஜெய்பீம். நம்முடைய பண்பாட்டு தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம தயாராக இருக்கணும்.
தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய
இந்த அஞ்சலி கொஞ்சம் வேகமாக பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய
அஞ்சலி செலுத்துவதற்கு உங்களுக்கு வாய்ப்பை தந்து நம்ம ஒத்துழைச்சிருக்கீங்க.
இறுதி அஞ்சலியில் கலந்து கொண்டு
தயவு செய்து உங்களுடைய இருசக்கர வாகனத்தை தயார் நிலையில்
புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் நம்மிடம் இல்லை என்றாலும்
அஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம்.
நம்மை வழிநடத்துவது போல் நாம் நடந்து கொள்ள வேண்டும்.
அவருடைய இறுதி ஊர்வலம் இன்று மாலை நடைபெறுவதாக இருக்கின்றது.
தயாராக இருக்க வேண்டும். இங்க இறுதி அஞ்சலி பௌத்த அறவரடிகள்
இன்றைக்கு அவர் படுகொலை செய்யப்பட்டது ஏன், எதனால் என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஒரு வழக்கறிஞராக, ஒரு சமூக தலைவராக, அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்து சமூக பணி ஆற்றுகின்ற ஒரு தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை.
அங்க இருக்கிறவங்க
அவரை படுகொலை செய்கின்ற அளவிற்கு துணிச்சல் இருக்கின்றது.
ஒயிட் ஷர்ட் போட்டிருக்க
இதற்கு யார் பின்புலம், என்ன காரணம்
தயவு செய்து கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வெளியே வாங்க.
என்கின்ற ஒரு எண்ணம் இங்கே இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் எழுந்திருக்கின்றது.
ஃப்ரீயா இருக்கும் நம்ம மற்ற வேலைகளை செய்வதற்கு. ஜெய் பீம், நமோ புத்தாய.
நேரில் பார்த்தவர்கள்
இந்த இடத்துல நாம சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அயோத்திதாச பண்டிதர் உருவாக்கிய பௌத்த விகார நடைமுறையில் இல்லாத அயோத்திதாசருடைய நினைவாக
கொலை செய்தவர்களுக்கும் காவல் நிலையத்திலே சரண்டர் ஆனவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே உண்மையான குற்றவாளி யார்?
ஒரு மிகப்பெரிய பௌத்த மறுமலர்ச்சியை உருவாக்கியவர் தலைவர்
அல்லது கூலிப்படையை சேர்ந்தவர்களா? அந்த கூலிப்படையை சேர்ந்தவர்கள் யார்?
பௌத்த மறுமலர்ச்சி என்பது சென்னை நகரத்தில் மட்டுமல்லாது, தமிழகத்தில் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் உள்ள பௌத்த அறவழிகள் அவருடைய பணியை வியந்து பாராட்டினார்கள்.
அதற்கு தலைவன் யார்? அதற்கு தமிழ்நாடு காவல்துறை சரியான பதில் அளிக்கவில்லை என்கின்ற ஒரு காரணத்தினால்தான்
பௌத்த பிக்குகள் எல்லாம் அவர் உலகம் முழுக்க இருக்க பௌத்த பிக்குகளை கூப்பிட்டு வந்து மிகப்பெரிய ஒரு பௌத்த பேரவையை அவர் நடத்தினார்.
உத்தரப்பிரதேசனுடைய முன்னாள் முதலமைச்சர், தேசிய கட்சியினுடைய தலைவர், பிஎஸ்பியுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாயாவதி அம்மையாரும்,
ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவர் சாப்பிட்டீங்களா கேளுங்க அப்படி கேட்கறதுக்கு பதிலாக சாப்பாடு வாங்கி கொடுக்கிற பண்புடையவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும்,
அவர் மிக சாப்பிட்டீங்களா கேட்க மாட்டார், சாப்பிட்றதுக்கான வழியை தான் செய்வார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிஜேபியினுடைய தலைவர் நட்டா அவர்களும், இப்படி தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், அமைப்புடைய தலைவர்கள் போன்றவர்களெல்லாம்
அதே போல்தான் அவருடைய கட்சி துறவிகளும் வெறும் அறிவுரைகள் கருத்துரைகள் வழங்காமல் அந்த அறிவுரையும் கருத்துரையும் தாம் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருந்தவர் பண்பாட்டு தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் சிபிஐனுடைய விசாரணை தேவை என்று சொல்லுகிறார்கள்.
இன்று அவர் நம்மிடையே இல்லை.
ஆனால் இதுவரையிலே
அவருடைய இறுதி ஊர்வலம் எல்லாருக்கும் முக்கியமான அறிவிப்பு.
தமிழக அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவதற்கு செவி சாய்ப்பதாக இல்லை.
அவருடைய இறுதி ஊர்வலம் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் வந்து தொடங்கிடும்.
மாறாக காவல்துறையுடைய உயர் அதிகாரி வைத்து
ஒரு 4 மணிக்குள்ள தயார் நிலையில் இருக்கணும். இங்க வாலண்டியர்ஸ், மற்ற கட்சியை சார்ந்த வாலண்டியர்ஸ் இருந்தாலும் மற்ற இயக்கங்களை சார்ந்த வாலண்டியர்ஸ் இருந்தாலும் இதை ஒழுங்கு செய்யுங்க.
அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிற ஒரு வேலையில இறங்கியிருக்கிறார். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதாக இல்லை.
அதாவது ஏன் சொல்லிட்டு அப்படின்னா, இந்த விஷயம் எது சொல்றேன்னா, நீங்க எல்லாருமே ஒழுங்கு செய்யணும்.
அப்படி என்றால் அரசியல் புள்ளிகளுக்கும் இதில் தொடர்பு இருக்கிறதா?
இருசக்கர வாகனம் கூட அவங்க எல்லாரும் வாகனத்தை தயார் நிலையில் வச்சுக்கிட்டு 2 வரிசையா நிற்கிற மாதிரி ஒழுங்கு செய்யணும்.
அரசு ஏன் தயங்குகிறது என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. ஆகவே
ஒரு லீடர்ஷிப்பை நீங்களே எடுத்துக்கோங்க. லீடர்ஷிப்பை நீங்களே எடுத்துக்கிட்டு அதை ஒழுங்கு செய்யுங்க.
ஒரு பட்டியலின மக்களுடைய தலைவரை ஒரு பாதுகாப்பு இல்லாமல் படுகொலை செய்திருப்பது
வழியில் இருக்கிற அந்த கார்கள் எல்லாம் எடுத்துட்டு இறுதி ஊர்வலம் அமைதியான முறையில், பண்பாட்டு முறையில் துவங்குற வரையும் அமைதியாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த விதத்திலும் நியாயம் இல்லை என்றுதான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது போன்ற அரசியல் கொலைகள், அதிலும் பட்டியலின மக்கள் தலைவர்கள் கொல்லப்படுவது தமிழகத்தில்தான். ஆனால் அவர்கள் சொல்லுவதெல்லாம் சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு, பெரியார் மண், அந்த மண், இந்த மண், சுடுமண் என்று சொல்லுகிறார்கள்.
ஸ்டேஜ் வேகமா நீங்க தான் ஒத்துழைப்பு மக்கள் அண்ணனுடைய திருவுருவத்தை பார்த்திருப்பார்கள்.
ஆனால் இங்கே நடப்பது எல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து சந்தி சிரிக்கின்ற
நாம் இந்த இறுதி ஊர்வலத்தை அதனால ஸ்டேஜ்ல இருக்கவங்க அந்த இடத்த கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுங்க.
ஒரு நிலைதான் உருவாகி கொண்டிருக்கின்றது.
இளையராஜா கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுப்பா.
ஆகவே தமிழ்நாடு அரசு சற்றும் யோசிக்காமல் இந்த கொலைக்கு உண்மையான காரணம் யார், அதற்காக சிபிஐனுடைய விசாரணையை இந்த அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்றுதான் ஒட்டுமொத்த எல்லோருடைய குரலாக இருக்கின்றது.
அங்க நிறைய பேர் இருக்காங்க, உள்ள வெளியே போகலாம். உங்களுக்காக தானே சொல்றோம். நீங்க வெளியே வெளியே போங்க. வெளியே போனீங்கன்னா கொஞ்சம் இடம் ஃப்ரீ ஆனா நம்ம இறுதி சடங்கு செய்யறதுக்கான.
அதுவேதான் புரட்சி பாரதமும் தெரிவிக்கிறது.
அண்ணன் இம்ரான்கான் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீதிமன்ற தீர்ப்பு எப்படி பாக்குறீங்க?
சார், ஸ்டேஜில் போட்டோ எடுக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி விடுங்க சார்.
திருவள்ளூர்ல அடக்கம் செய்யலாம் அப்படின்றத உத்தரவா கொடுத்திருக்கிறாங்க.
கொஞ்சம் வாலண்டியர்ஸ், ஸ்டேஜில் இருக்கிற பொறுப்பாளர்கள் போட்டோ எடுக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி விடுங்க.
அவருடைய வீடு அருகே கட்சியினுடைய அலுவலகம் இருக்கின்றது.
இன்னும் ஆயிரக்கணக்கான மக்கள் அண்ணனுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக இருக்கிறாங்க.
அந்த அலுவலகத்தினுடைய அருகிலேயே தான் அவருடைய சொந்த இடம்.
தயவு கூர்ந்து போட்டோ எடுக்கிறவங்கள அப்புறப்படுத்துங்க.
அந்த இடத்தில தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள்.
பொறுப்பாளர்கள் மேலே இருக்கிற பொறுப்பாளர்கள் அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க. தயவு கூர்ந்து உங்களுக்கு சொல்லிருக்கிறேன்.
தமிழக அரசும் மறுக்கின்றது, நீதிமன்றமும் மறுக்கின்றது.
வேகமா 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 போங்க.
நாங்கள் தயவு கூர்ந்து நீதி அரசனுடைய உத்தரவை மறுபரிசீலனை செய்து இந்த இடத்திலேயே அடக்கம் செய்வதற்கு அவர்கள் அனுமதி கொடுத்தால், உத்தரவு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்றுதான் நீதிமன்றத்தை நாங்கள் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அறிவிப்பு நம்முடைய இறுதி ஊர்வலம் துவங்கும் வரையில் அறிவிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். பண்பாட்டு தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு புத்த பிக்குகள்.
ஆனால் நீதிமன்றம் மறுத்திருப்பது துரதிருஷ்டவசமானது.